ஒரு மர பீரோ அண்ணனுக்கு. ஆய்
சூப்பரா சூப்பரா.
Super super.
வாடா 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 வாடா. நான் இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட பிறந்து வாடா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு வெட்டி விட்டு
மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு வேண்டுகோள்.
ஒரே இப்படி அழகுடா அழகுடா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விட்டு. ஒரே இப்படி ரிவர்ஸ்ல வருதா தம்பி? ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வர விட்டு தான் கட்டணும்.
மாடு வெளியே வந்தோன்னு கட்டு.
ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குதா. Super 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 super. மாடு வெட்டி விட்டு. அளவுக்கு மாடு மாடுபிடி வீரர் பசியோர மூர்த்தி பிரதர்ஸ். மாட்டின் பேர் வெள்ளப்புலி வெள்ளப்புலி. மாட்டின் பேர் வெள்ளப்புலி. சூப்பரா சூப்பரா. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு குத்தி படுக்க விட்டுருச்சு.
இப்பா போலீஸ் இப்பா அவனை மேல வர சொல்லுமா.
மாடு மாடு வெட்டி விட்டுது.
மேல
மாடியா ஒரு படி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் வீரர் விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் விக்ரம் நவா அவர்களது
ஒரு பீரோ தொழிலதிபர் KTR வழங்க ஒரு பீரோப்பா.
மரப்பீரோ ஸ்டீல் பீரோ KTR வழங்கும் ஒரு ஸ்டீல் பீரோ. மாடு வெட்டி விடுறது.
டேய் மாட்டை தள்ளிட்டு போயா.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் MLA Tamilarasi Ravikumar அவர்களது காலை. மாட்டின் பேர் கம்மன் சந்தோஷமடியா ஓடிப்போ. குருவித்துறை MKM சந்தோஷமடியா ஒரு மரப்பிரோ KTR வழங்கும் 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரப்பிரோ நோருக்கா போகுது. குருவித்துறை கம்மம் சந்தோஷ கொக்கா புடிச்சு பாரு. ஒரே ஆள் புடி ஒரே ஆள் புடி ஒரே ஆள் புடி.
எங்க
அழகுடா அழகுடா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆத்தாடேத்தா கரண்ட் அடிச்ச மாதிரி அடிச்சு பிடிச்சு, கரண்ட் அடிச்ச மாதிரி மாடு வெட்டி விட்டு. டேங்க அப்பா அப்பா, இப்படி ஒரு சாட்டை நான் பார்த்ததே இல்லடா சாமி.
எங்க
Solai Azhagupuram Bhaskaram Nagavalli doctor PV. Tamil Nadu Jallikattu பேரு திருச்சி மேலூர் எஸ் குணாமன் கைதி. மாட்டின் பேர் கைதி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு திருச்சி மேலூர் எஸ் குணா. ஒரு மரபினம். ஆமா, தமிழ்நாட்டிலே சிவகங்கை மாவட்டம் செல்லப்பிள்ளை KTR தான் வழங்குறாரு மரபீரம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரு திருச்சி மேலூர் எஸ் குணா அவர்களது காலை. மாட்டின் பேர் கைதி.
ஒரு மர பீரோ அண்ணனுக்கு. ஆய்
சூப்பரா சூப்பரா.
Super super.
வாடா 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 வாடா.
இந்த தமிழ்நாட்டில் ஆண்ட பிறந்து வாடா, தொட்டுப்பார் தொட்டுப்பார், மாடு வெட்டி விடு.
மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு வேண்டுகோள்.
மாட்டின் பெயர்
சிவகங்கை சீமன் செல்ல பிள்ளை கேடிஆரின் சின்ன கருப்பு கோழி மாடியா. ஒரு ஆள் புடி, ஒரு பீரோ, ஒரு பீரோ, பரிசு மலை கொட்டுது. ஆறுமடா ஆறுமடா, super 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 super. மாடு பிடி மதேஷ் காலை ஒரு ஆள் பிடி, ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு பிடி மாடு. குள்ளத்தை
மாடியா. பிபி குளம் காசு மாடு.
சிவகங்கை மாவட்டம் we Pudukulam K Murugan நினைவாக எம் அன்பு மறுபீரோ பி புதுக்குளம் காசி மாடியா. 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரபீரோ.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புதுக்குளம் அன்பு மாடியா.
பிபி குளம் காசி மாடு. மாட்டு பேர் பேய். அட சண்டை பேயாம்படா, பேய் குலோசுரா. மாடு வெட்டி விடு.
அண்ணே அடுத்த மாடு வந்து வாங்க.
தம்பி தம்பி சார் கொஞ்சம் மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார். திரு ராஜேந்திரன் செல்லையா IAS ஓடிப்போ. காலையின் பேர் நாட்டு
இந்த மாடுக்கு எத்தனை பேர் வரீங்க?
களமே
3 பேருக்கு மேல வந்தா மாடு பேர் வாசிக்க மாட்டேன். எத்தனை பேர் வரீங்க அதுக்கு?
ஐயா IAS சொன்னா களமே அதிர்தியா, ஒரு மாவட்டமே அதிருது.
எத்தனை பேரு?
களம் அதிராதா? நத்தம்பட்டி கிருஷ்ணாபுரம் திரு ராஜேந்திரன் சரி IAS மாடு.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள்.
அழகுடா அழகுடா, ஒரு ஆள் விட்டுறாங்க. அருமைப்படி ஆறுமடா ஆறுமடா, ரெண்டு பேர் விளையிட்டா மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டுறது.
மாடு விளையாண்டுக்கிட்டு
தம்பி தம்பி மாடு வெட்டி விட்டுறது.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டியன் மாடியா.
மதுரை மாவட்டம்
ஒரு மர பீரோ.
தம்பி வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு மஞ்சள் பார்த்துக்கிட்டு இருக்காரு ஏசி பாண்டி. கேடிஆரின் அன்பு தம்பி ஏசி பாண்டி, மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி சிங்கப்பூர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு KTR 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரபீரோ போடுறாரு. வெளிநாட்டு நண்பர்களோட உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்காரு அவர் மாட்ட. மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி மாடு.
KTR group சார்பாக ஒரு மர பீரோ. KTR வழங்கும் ஒரு மர பீரோபா.
சிவகங்கை சீமை கேடிஆரின் அன்பு தம்பி ஏசி பாண்டி மாடு, ஏசி பாண்டி மாடு. மதுரை மாவட்டம் கே புதூர் சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை கேடிஆரின் அன்பு தம்பி ஏசி பாண்டி மாடு 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரபீரோ.
ஹலோ ஏங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம்
மாடு வெட்டி விடுறது. யார் ஜெயமூர்த்தி பெரிய கோட்டை திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அவர்களது காலை. அண்ணே பிரைஸ், அண்ணே பிரைஸ், ஒரு டைனிங் டேபிள் பா. AR Jayamoorthy Periyakottai திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அவர்களது காலை ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி விடுறது.
மாடு வருது, மாடு வருது தம்பின்னு போட்டிருக்காரு.
ஒரு டைனிங் டேபிள்
Super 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 super. மாடு புடி மாடு வரா சிங்கம்.
50,000 மரப்பீரா மரப்பீரா.
50,000 மதிப்புள்ள ஒரு மாடு புடிச்சுக்க. ஒரே புடி. சிவகங்கை மயில்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் GM Udaya Kamesh மாடு KTR வழங்கும் 50,000 மதிப்புள்ள ஒரு மரப்பீரம். புரிஞ்சுக்க. ஒரே புடி. அதிகாரி உத்தரவு. சுத்துனா 3 சுத்து, ஓடுச்சுன்னா எல்லை கூட வரைக்கும் போகணும். மாடு நீண்டுச்சுன்னா 10 வரைக்கும் கவுண்டிங் எண்ணுவேன். தம்பி கொஞ்சம் வெளியில போ.
தம்பி அன்பு தம்பி, நான் கோச்சுக்காதீங்க. நம்ம தம்பி வெளியே போயிருங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க போங்க. நம்ம மாடு போங்க.
சிவகங்கை உடன் மயில்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் GM Udaya Kamesh மாடு. அதைத்தானே சொல்லிக்கிறீங்க. சிவகங்கை சீமை மயில்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் GM Udaya Kamesh மாடு. தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும். அதே மாதிரி 2 பேர் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள். தம்பி யாருக்கும் பிரைஸ் இல்லை. 2 பேர் பிடிச்சா, அப்படி 2 பேர் பிடிச்சா ஒரு ஆள் இறங்க, ஒரு ஆள் போட்டும். மாட்டுல உட்காந்துக்கிட்டு பொதுக்குழு போடுற மாதிரி பேசக்கூடாது. சிவகங்கை சீமை மயில்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் GM Udaya Kamesh மாடு. மாட்டின் பேர் புல்லட்டு மரபீரம். KTR வழங்கும். தம்பி என்னப்பா ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம்? தம்பி டேய், நீங்க ஏன்டா இதுல ஏறி ஏறி நிக்கிறீங்க?
சீக்கிரம் விட்டாட்டி லேட் ஆயிரும், பரிசு அறிவிக்க மாட்டாங்க.
தம்பி டேய், நீ கீழே இறங்குங்கப்பா. இதுல எதுக்கு ஏறுறீங்க? தம்பி மாட்டை வேமா.
ஹலோ
டேய், இதுல எதுக்குப்பா ஏறி ஏறி நிக்கிறீங்க?
ரிவர்ஸ் போனேன்.
வண்டி அங்க நிக்க கூடாது சார், மாடு வந்து மோதிரும். மாடு வெட்டி விடுறது.
அப்படியே ரிவர்ஸ்ல போனேன்.
அன்பு தம்பி கல்மேடு பிரபா மாடு. ஒரு பீரோ, ஒரு பீரோ மரப்பீரோப்பா. 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரப்பீரோ. மதுரை மாவட்டம் கல்மேடு அம்பேத்கர் நகர் கோயில் மாடு KTR அன்பு தம்பி கல்மேடு பிரபா மாடு. புடிச்சுக்கா தம்பி, ஒரு ஆள் பிடி. Super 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 super. ஆறு மாடு, ஆறு மாடு, மாடு பிடி மாடு. வாடா சிங்கா.
பிஆர்
கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு வருது. ஏறிப்போ.
ஒரு பீரோ சிவகங்கை செல்லப்பிள்ளை KTR வழங்கும் 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பீரோ, மர பீரோ. PR Jallikattu பேரவை புதுக்கோட்டை மாடு கம்மங்காடு கே ஐயப்பன் மாடு. சூப்பர் சூப்பர் 6 ஆட்டு 7 ஆட்டு மாடு வெட்டி விட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் குளம்புகுளம் உடையார் மாடியா. மதுரை மாவட்டம் சிறுத்தைகிளி சார்பாக வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் குளம்புகுளம் உடையார் மாடு.
வீரர்கள்
அண்ணே தம்பி தம்பி அண்ணே அண்ணே
வாடிவாசல் விட்டு வெளியே வாங்க.
மதுரை மாவட்டம் சிறுத்தைகிளி சார்பாக வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் குளம்புகுளம் உடையார் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி அவுத்து விடுங்கப்பா. ஏப்பா நல்ல மாடுகளை நாசம் பண்றீங்க, நீங்க தான் நாசம் பண்றீங்க. அதுக்கு என்ன பண்றது?
ஏய், வாடிவாசல் வெளியே வந்த பாரு, மாட்ட பிடிங்க.
தம்பி வெளியே வந்து பிடி,
ஏய், வாடிவாசல்
தம்பி வெளியே வந்து பிடிங்க, வெளியே வந்து பிடி, வெளியே வந்து பிடி. மாடு ரிவேர்ஸ்ல வந்தாக்கா பின்னால் வெளியே வர விட்டு பிடிக்கணும். தம்பி மாடு ரிவேர்ஸ்ல வந்தா மாடு திரும்ப விட்டு தான் பிடிக்கணும், மறந்துடாங்க.
தம்பி மாடு திரும்ப விட்டு பிடிங்க.
மதுரை மாவட்டம் சிறுத்தைக்கணி சார்பா வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் குளமுகம் உடையார் மாடு. எப்பா திரும்ப அப்படி ரிவேர்ஸ்ல பாப்பா. பாத்தியா பாத்தியா? Super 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 super. மாடு வெட்டி விடு.
ஏங்க
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் வாங்கிங்க.
ஏங்க மாடு
ஒரு பீரோ, ஒரு பீரோ, ஒரு பீரோ. மாடு வெட்டி 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மர பீரோ. மாடு வெட்டி விடுறது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணே ஒரு நிமிஷம்
மாடு வெட்டி விடுறது.
இல்ல, வாடிக்கு உள்ள எவனும் போக கூடாது.
தம்பி, வாடி வாசலுக்குள்ள யாரும் போக கூடாது. ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கீங்க.
மாடு புடி மாடு.
வாடிக்கு உள்ள போக கூடாது.
தம்பி வாடி வாசலுக்குள்ள வரக்கூடாது.
மாட்டுக்காரர் 3 பேருக்கு வராங்க, பால் வராது. யார் மாடா கேட்க மாட்டேன்.
ஏஆர்வி சூப்பர் சூப்பர்.
ஒரு 1000 மாடு.
அழகா ஒரு ஆளு விளக்கிருச்சு. ஏய் சுமாரு அழகா ரெண்டு பேரு. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறதியா. ஒரு மரப்பீரம், ஒரு மரப்பீரம். அண்ணன் ஒரு பிரேமாடு புரிஞ்சுக்கா. ஒரே ஆள் புடி, ஒரே ஆளு. அழகா 6 சாட்டு 7 சாட்டு. எஸ் எம் கிஷோர் மாடு ஓடிப்போ. அண்ணே பிரைஸ், அண்ணே பிரைஸ்னே, அண்ணே பிரைஸ்னே.
ஏங்க ஏங்க
ராஜாக்கு கிஷோர் மாடு.
ஏய்
ஒரு பீரோப்பா. மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் எஸ் எம் கிஷோர் மாடு.
தம்பி வெளியேறுங்க, வெளியேறுங்க தம்பி.
ஏய்
ஸ்டீல் பீரோ, ஸ்டீல் பீரோ.
தம்பி மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க, மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க.
மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் எஸ் எம் கிஷோர் மாடு.
அண்ணே மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க, அண்ணே மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க,
ஒரு ஸ்டீல் பீரோ.
தம்பி கிஷோரே, கிஷோரே வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
தள்ளி போயிரு.
யார் வேணாலும் கோச்சுக்கிறாங்க, வெளியில போயிரு. அதிகாரியை பாக்குறாரு, அங்க பாரு, சார் பாக்குறாரு, அங்க கூப்பிடுறாரு பாரு. கிஷோரே சார் கூப்பிடுறாரு பாரு.
இவங்களா போ.
மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் எஸ் எம் கிஷோர் மாடு. Super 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 super. ஆறுமை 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 ஆறுமை. மாடு புடி மாடு.
ஏய் நிப்பாட்டியோ, மாடு ரிட்டர்ன் இருக்கு. ஏய்.